ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன பார்க்கலான்னா இன்றைக்கி வந்து மொட்டை மாடி தோட்டத்தை சுற்றி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து மழை பெஞ்சதுனால சூப்பராக இருக்குது கிளைமேட்டு. இப்போ அதனால் நான் ஒரு சின்னதாக ஒரு வீடியோ பிடிச்சேன். செடிகளுக்கெலாம் நிறைய பூக்கள் பூத்துருக்கு, மல்லிகைப்பூ செடியெல்லாம் நிறையா பூக்கள் பூத்துருக்கு. வாங்க பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு ரோஸ் செடி வாங்கி வச்சேன். அதுலேயே மின்ட்டு செடி வந்து நான் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது சின்னதாக ஒரு கத்தாழை, அதுக்கப்புறம் இந்த மஞ்சள் கலர் பூ பூத்துருக்கு. இங்கேயே வந்து துளசி செடியெலாம் வச்சுருக்கேன். கற்பூரவள்ளி, துளசி, திருநீற்று பச்சையிலெல்லாம் ஒட்டுக்கா சேர்த்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது ஒரு செம்பருத்தி செடி, ஒரு ரெண்டு மூணு வெரைட்டி செம்பருத்தி செடி இருக்குது. இது பார்த்திங்கன்னா நித்திய கல்யாணி, இது வந்து வெட்டி வேறு. அதுக்கப்புறம் மல்லிகைப்பூ செடியெலாம் நிறையா பூத்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்திங்கன்னா லெமன் கிராஸு. இந்த லெமன் கிராஸை வந்து நம்ம இந்த மழை டைமில் தண்ணியில் கொதிக்க வச்சு அதை வந்து ஆவி மாதிரி பிடிக்கலாம். சுவாசத்துக்கு ரொம்ப நல்லது. மல்லிகைப்பூ நிறைய முக்கு வச்சுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நான் நிறைய பூ பறிச்சுட்டேன். இப்போ வந்து பறிக்காத பூவை மட்டும் காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நிறையா கொத்து கொத்தாக பூத்துருக்கு. இது வந்து அடுக்கு மல்லிகைப்பூ, ஃபுல்லாகவே அடுக்கு மல்லிகைப்பூ தான் இருக்கும். ஒத்த மல்லிகைப்பூ கிடச்சா வாங்கி வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நான் இன்னும் வாங்கி வைக்கல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செம்பருத்தி செடி. இது பார்த்திங்கன்னா ஒரு சந்தன கலர் செம்பருத்தி செடி. இது வந்து வெயில் படாதனால இன்னும் பூக்கலை. எப்படியும் ஒவ்வொரு பூ ரெண்டு பூ கூட பூக்கும். இன்றைக்கி வெயில் கொஞ்சம் மழை வந்ததுனால வெயில் இன்னும் வரல, அதனால் இன்னும் பூக்காமல் இருக்குது. இது பார்த்திங்கன்னா கத்தாழை. அதுக்கப்புறம் அடுக்கு செம்பருத்தி. இது ரெண்டு தொட்டியில் இருக்குது, மூணு தொட்டியில் அடுக்கு செம்பருத்தி இருக்குது. இப்போ நிறையா மொக்கு வச்சுருக்கு. இந்த மழை டைமுங்கிறதுனால நிறைய மொக்கு வச்சுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக கொத்து கொத்தாக மொக்கு வச்சுருக்கு அடுக்கு செம்பருத்தி. நல்லா பூத்துச்சுன்னா நல்லா ஒரு பெரிய பூவாக ரோஸ் மாதிரி பூக்கும். ஆனால் இதில் என்ன ஒரு தொல்லைன்னு பார்த்தீங்கன்னா மாவு பூச்சி தான் வரும். எப்படியும் செம்பருத்தி செடியில் மாவு பூச்சி வரும். அதை மட்டும் நம்ம சரி செஞ்சுக்கணும். இது பார்த்திங்கன்னா ரோஸ் செடி. இந்த ரோஸ் செடி வந்துட்டு இது பாருங்கள், இது வந்துட்டு முல்லை செடி. நான் கீழேருந்து கொடி ஏற்றி விட்டுருக்கேன். இப்போ தான் இந்த மழைக்கு அதுவும் கொஞ்சம் மொக்கு வைக்க ஆரம்பிச்சிருக்கு. இது நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் மேலே வந்து கொடி மாதிரி போக விட்டுறலான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா. இது பார்த்திங்கன்னா பன்னீர் ரோஸ், இப்போ தான் மொக்கு வச்சுருக்கு. இது வந்து எல்லாம் ரோ கொஞ்சம் கொஞ்சம் துளசி செடி இருக்கும். அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா மாங்காய் செடி, ஒரு ரெண்டு மாங்காய் வச்சுருக்கு. இப்போ தான் நல்லா பூ வச்சுருக்கு. ஆனால் வந்து ரெண்டு மாங்காய் தான் வச்சுருக்கு. இது பார்த்திங்கன்னா கற்பூரவள்ளி, இது ஒரு முல்லை செடி. இது வந்து கருந்துளசி, வெண்துளசி, இது எல்லாமே இருக்கும். இந்த வெயிலுக்கு அதுக்கும் துளசி செடி நல்லா பச்சை பசேர்னு இருக்குது. இது வந்து முடக்கத்தான் கீரை. இந்த முடக்கத்தான் கீரையில் வந்து நம்ம சட்னி செஞ்சு சாப்பிட்டோம்னா அந்த கால் வலி மூட்டு வலிக்கெலாம் ரொம்ப நல்லது. இது தா ஜாதி மல்லி செடி. அதுக்கப்புறம் இது ஒரு அடுக்கு செம்பருத்தி ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் நிறையா மொக்கு வச்சுருக்கு. இது பார்த்திங்கன்னா பவளமல்லி செடி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.